இப்போ நிறுத்தினா என்ன ஆகுமா? நாளைக்கு வந்து உதயநிதி வந்து துணை முதல்வர் ஆக போகிறாரு, அதுனா நிற்க போதா?
இல்ல சார். ம்.
அடுத்தாப்புல நம்ம வந்து தேர்தலில் நின்னா ரஞ்சித் நமக்கு ஓட்டு போட சொல்ல மாட்டார் அப்படின்னு திமுக ஏதாவது தேர்தலில் நிற்காம போயிடுமா?
ம்.
நம்ம தனித்துவத்தை நாம் வந்து நிலைநாட்டணும்னு சொல்லிட்டு உனக்கு மட்டும் திமுகவுக்கு போய் நீ ஓட்டு போட சொல்ல சொன்னாரா?
ம். ம். ம்.
என்ன கதை இது? இவர்கள் ஆம்ஸ்ட்ராங்கின் மீது பாசமாக இருந்தது ஒரு நடிப்பு மாதிரி தானே தோணுது. அப்ப நீ கூட இருந்து துரோகம் தானேப்பா பண்ணியிருக்க ஆம்ஸ்ட்ராங்க்கு.
சரி. ம். ம்.
காசு வாங்கிட்டு நீங்கள் போராடுறீங்க அப்படின்னு சொல்லுகிற போது, காசு வாங்குறது தெரிகிற போது எங்கேருந்து வாங்குறாருன்னு தெரிஞ்சிருக்கும்ல. இறந்த பிறகு போராட்டம் பண்ணுவதற்கு காசு கொடுப்பாங்களா, இல்லை இறப்பதற்கும் காசு கொடுப்பாங்களா, இல்லை அந்த சம்பவத்துக்கும் காசு கொடுப்பாங்களா, இல்லை அடுத்து அப்படி வேற யாராவது உங்க லிஸ்ட்ல யாராவது இருக்காங்களா, அதுக்கும் ஏதாவது காசு காசு கொடுப்பாங்களா? நீங்க முதல்ல இங்கிருந்து ஓடுறான்ல, அதுக்கப்புறம் அவன் எங்க போனான்? போலீஸ் சிசிடிவி வந்து ஒர்க் ஆகல அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ம்.
சரிப்பா, அந்த தெருவில் ஒர்க் ஆகலப்பா, சென்னை முழுக்க ஒர்க் ஆகல, ஏன் இதை போலீஸ் இது வரைக்கும் வெளியே இல்லை?
ம்.
பெரும் ரவுடிகளோடவே சுத்தி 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 நிற்கிற போதுதான் இதில் ஏதோ இது ஒரு ஒரு சித்தாந்த படுகொலையாக இருக்கலாம்.
சந்தேகம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King three sixty நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்குங்க.
ஓகே. இந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அந்த கொடூர கொலை குறித்த சம்பவங்கள் குறித்த ஒரு அந்த பரபரப்பு இன்னுமே ஆறாம இருக்கு. ஏன் அப்படின்னா தினம் ஒரு குற்றவாளி கைது செய்யப்படுறாங்க. ஆஹ் அவர் அவரை க கைது பண்ணும்போது காவல்துறை எதுவும் சொல்றது கிடையாது. சந்தேகத்தின் பேர்ல அரெஸ்ட் பண்றோம் அப்படின்னு எதுவும் சொல்றது கிடையாது. அதனால நம்ம குற்றவாளி அப்படின்னு சொல்றோம். ஆஹ் தினம் ஒரு அப்டேட்டு, தினம் ஒரு குற்றம். காலையில எழுந்து பார்த்தா ஒருத்தர் கைதாயிருக்காங்க. அந்த மாதிரிதான் இது வரைக்கும் போயிட்டு இருக்கு. இப்ப சமீபத்துல அஞ்சலை அப்படிங்கிற ஒரு பெண் தாதா அப்படின்னு சொல்றாங்க, கைது செஞ்சிருக்காங்க. அதையும் தாண்டி இத்தனை நாட்களாக திமுகவுக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டு இருந்த இயக்குனர் pa ranjith அவர்களும் வந்து இன்ன இன்னைக்கு போராட்டத்தை அறிவிச்சு அந்த போராட்டத்தையும் ஊர்வலமா நடத்தியிருக்காங்க.
திமுகவுக்கு ஆதரவு தெரிவித்திருந்த ரஞ்சிதா சார்.
எதிர்ப்பு முன்னாடி தெரிவிச்சிருந்த ரஞ்சித் அவர்கள் இன்னைக்கு வந்து பதிவு பண்ண, அதையெல்லாம் தாண்டி முன்னாடியே வந்து அவர் ஒரு வார்னிங் கொடுக்குற மாதிரி பேசியிருந்தாரு. நேற்று வந்து ஒரு வீடியோ வெளியா இருந்துச்சு. ஆஹ் நான் வந்து இந்த திமுகவுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்க ஆதரவை நிறுத்திடுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு அவரோடது வந்துட்டு இருந்துச்சு.
ம் இப்போ நிறுத்தினா என்ன ஆகுமா?
உங்களுடைய கருத்து?
இல்லை, நிறுத்துறா என்ன ஆகிடுமான்னு.
ம். அவங்க பின்னாடி ஒரு சமூகம் இருக்குல்ல சார்.
நாளைக்கு வந்து உதயநிதி வந்து துணை முதல்வர் ஆக போகிறாரு, அது என்ன நிற்க போதா?
ம்.
இல்லை திமுக தொடர்ந்து இன்னும் ரெண்டு ஆண்டுகள் ஆட்சியில் இருக்குது, ஐயோ ரஞ்சித் வந்து நம்ம ஆதரவை திரும்ப பெற்றாரு, அடுத்தாப்புல நம்ம வந்து தேர்தலில் நின்னா ரஞ்சித் நமக்கு ஓட்டு போட சொல்ல மாட்டார் அப்படின்னு திமுக ஏதாவது தேர்தலில் நிற்காம போயிடுமா?
ம். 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 ம்.
என்ன சொல்ல வர்றார் ரஞ்சித்? ஆ
ஆஹ் இதுல திருமாவளவன் அவர்களை பத்தியும் ஒரு கருத்து இருக்கு. என்ன அப்படின்னா, திமுக கூட்டணியிலேயே இருக்காரு, ஆனா இந்த ஆம்ஸ்ட்ராங் மரணத்துல பேச மறுக்கிறார், அமைதி காக்கிறார் அப்படின்னு விசிகா மீதும் திருமாவளவன் மீதும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது.
ம்
அதற்கு பதிலடியா நேத்து ஒரு வீடியோவை திருமாவளவன் அவர்கள் வெளியிட்டிருந்தாரு. அதாவது நம் இயக்கத்தை சார்ந்தவர்கள், ஆதரவாளர்கள் வெளியில நடக்கக்கூடிய எந்த போராட்டத்திற்கும், அதாவது இதை வைத்து ஆம்ஸ்ட்ராங்கின் மரணத்தை வைத்து ஆஹ் அரசியல் செய்யக்கூடிய அற்பர்களின் போராட்டத்திற்கு ஆதரவை கொடுத்துடக்கூடாது, நீங்க போய் கலந்துக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி விசிகா மீது தவறான விஷயங்களை அவங்க தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த பேசியிருந்தாரு.
ம் இன்றைக்கு திமுகவில் இருக்கிற ஒரு முக்கிய நபர் மீதும் இன்னொருத்தர் மீதும் வந்து ஒரு சந்தேகங்களை பொது வழியில் பலர் எழுப்புறாங்க.
ம்.
சந்தேகங்கள் எழுப்புறாங்கன்னா நாங்கள் வந்து சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் சொல்லுங்க.
ம்.
ஏன் நீங்கள் வந்து அவர்கள் கலந்து கொள்கிற போராட்டத்துக்கு நீங்கள் போகக்கூடாது, குறிப்பாக காசு வாங்கிட்டு போராடுறாங்க.
ம். ம்.
சரி, இந்த மாதிரி போராட்டம்லாம் பண்ணால் யாருக்கு முதல்ல காசு கொடுக்குறாரு அதை சொல்ல.
ம்.
காசு வாங்கிட்டு போராடுறீங்கன்னு வந்து ஒரு தரப்பை அவர் சொல்கிறாரு. முதல்ல அந்த போராட்டத்துலேயும் எனக்கு உடன்பாடு இல்லைன்னு வச்சிங்களேன், இருந்தாலும் காசு தர காசு வாங்கிட்டு நீங்கள் போராடுறீங்க அப்படின்னு சொல்லுகிற போது காசு வாங்குறது தெரிகிற போது எங்கேருந்து வாங்குறாருன்னு தெரிஞ்சிருக்கும்ல, அதை சொல்லுங்களேன்.
ம்.
அதில் என்ன தயக்கம் உங்களுக்கு?
ம். ம்.
இல்லை இதுக்கு மட்டும்தான் காசு கொடுப்பாங்களா, இல்லை வேறு எதுக்குன்னா காசு கொடுப்பாங்களா, இல்லை இறந்த பிறகு போராட்டம் பண்ணுவதற்கு காசு கொடுப்பாங்களா, இல்லை இறப்பதற்கும் காசு கொடுப்பாங்களா, இல்லை அந்த சம்பவத்துக்கும் காசு கொடுப்பாங்களா, இல்லை அடுத்து அப்படி வேற யாராவது உங்கள் லிஸ்ட்டில் யாராவது இருக்காங்களா, அதுக்கும் ஏதாவது காசு காசு கொடுப்பாங்களா?
ம்.
அதெல்லாம் சொன்னால் தானே சரியாக இருக்கும்.
ஓகே. ஆ
நீங்கள் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மரணத்தில் கூட ரெண்டு பேர் குய்யோ முய்யோன்னு அழுதாங்க. ஒருத்தர் ரஞ்சித்து, ஒருத்தர் திருமாவளவன். அப்படியே கண்ணு கலங்கினார். அந்த கடைசியில் அந்த எல்லா மண்ணையும் போட்டு மூடிட்டு வர வரைக்கும் இவர் வந்து இருந்தார். அவரே ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, நான் வந்து இந்த சம்பவம் கேள்விப்பட்டேன், நேரடியாக காலையில் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அங்கே வந்து போலீஸுக்கும் அந்த தொண்டர்களுக்கும் தோழர்களுக்கும் ஒரு முரண் இருந்தது.
போயிட்டேன். ஆமா.
அந்த முரணை என்னால் முடிந்த அளவுக்கு நான் வந்து சமாதானம் பண்ணி அதை ஒரு நீட்டாக நெறிப்படுத்தினேன்னு சொல்கிறாரு.
ம்.
இது எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, நீங்கள் இந்த நீட் தேர்வில் வந்து தங்கை அனிதா மரணம் பண்ணாங்க.
ம்.
ஆனால் உடனே இரவோடு இரவாக ஸ்டாலின் அவர்களை அவர் வர வைக்கிறார் அந்த இறப்புக்கு.
ம். ம்.
வந்து அவர் அஞ்சலி செலுத்திட்டு ஊர் மக்கள் ஒன்று சொல்கிறாங்க. ஊர் மக்கள் அங்கே கூடியிருக்கோம், தமிழ்நாடு முழுக்க அங்கே வந்து அசம்பிள் ஆகிறாங்க.
ம்.
எப்படி மறைந்த முத்துக்குமார் இருந்தார்ல, என்னோட உடலை ஒரு கருவியாக பயன்படுத்தி தமிழகத்தில் ஒரு எழுச்சியை உண்டு பண்ண என் உடலை பயன்படுத்துங்க.
ம்.
இந்த இடஒதுக்கீட்டில் பயன்பெற்ற படித்த மாணவர்கள் என்னுடைய உடலை வந்து நீங்கள் வந்து உடற்கூறு ஆய்வு செய்வதற்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிலாம் உருக்கமாக பல விஷயங்கள் எழுதினார்ல.
ம்.
அதே மாதிரி அந்த அனிதாவின் உடலை ஒரு கருவியாக பயன்படுத்தி உடனே நீட்டை முடிச்சிருவாங்கலாம் இல்லை, உடனே கேட்பானோ, ரொம்ப அனிதாவின் உடலை ஒரு பத்து நாள் வச்சுருந்தா நீட் வாபஸ் ஆகிட்டு இருக்குமா அப்படிலாம் அறிவாளிகள் பலர் கேட்பான்.
ம். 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 ம்.
அது ஒரு தாக்கம்.
ம்.
நீட்டுக்கு எதிராக நாம் போராட வேண்டும், நம் தங்கை எழுந்திருக்கிறோம், நம்ம சித்தப்பா பொண்ணை எழுந்துட்டோம், நம்ம பெரியப்பா பொண்ணை எழுந்துட்டோம், அக்கம் பக்கத்தில் இருக்கலாம் எப்போ நம்ம ஊர் புள்ளப்பா அது எழுந்துட்டோம் அப்படின்ற ஒரு நீட்டுக்கு எதிரான ஒரு விஷயம், ஒரு எண்ணம், ஒரு போராட்ட தூண்டுவதற்கான கருவி தானே அது.
ம். ம்.
அப்படி இருக்கிற போது பெரும் புரட்சியாக வெடிக்க வேண்டியதை மிக லாவகமாக கையாண்டு கொண்டு போய் அந்த உடலை அடக்கம் செய்த பெருமை திருமாவளவனை சாரும் அப்படின்னு ஒரு ஸ்பெஷல் நியூஸ் போட்டாங்க.
இரவிலேயே அடக்கம் செய்தாங்க.
ஆமாம், இரவோடு இரவா. பொதுவாக கிராமத்தில் வந்து இந்த முறை தவறி செக்ஸுவல் அப்யூஸ் ஆகுறாங்கல்ல, அவங்கள தான் அந்த அந்த உடலை வந்து ரா நைட்டில் வைக்க மாட்டாங்க.
ஆமா. ஓகே.
நைட்டை நைட்டாக கொண்டு போய், அதாவது சூசைட் பண்ணிக்கலாம், நைட்டை நைட்டாக கொண்டு போய் அடக்கம் பண்ணுவாங்க.
ஆ.
அது வந்து ஊருக்கு நல்லதில்லை, குடும்பத்துக்கு நல்லது, ஒரு ஐதீகம்னு வச்சுங்க.
ம். ஓகே.
அந்த மாதிரி அனிதாவின் மரணம் ஏன் ஒரு நாள் வச்சு மறுநாள் வந்து எடுத்தால் என்ன ஆகிட போகுது?
ம்.
பல்லாயிரக்கணக்கானவர் அந்த அனிதாவின் ஊரை நோக்கி விரையிறான்ல.
ஆமா.
அப்போது அதில் எப்படி லாபமாக கையாண்டு அதை முடித்து வைத்தாரோ அதே மாதிரி இங்கே வந்து ஆம்ஸ்ட்ராங் வந்து பிஜே பிஎஸ்பி தொண்டர்கள் மட்டும் இல்லை, பொத்தாம் பொதுவாக எல்லாரும் தானே அங்கே இருக்கிறாங்க. அப்போ அப்படிலாம் கையாண்டான்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா இறப்புல வந்து அத்தனை கேமராக்கள் வந்து அந்த உடல் வைத்திருந்த இடத்துல இருந்தது. உடனே கேமரா பார்க்குற மாதிரி கண்ணை கலங்குறதும், கை அப்படியே முந்தானை முந்தானை எடுத்து பொண்கள் அப்படி இப்படி வாயில் வச்சவங்களா அந்த மாதிரி கண்ணை இப்படி மூடிக்கிறதும் இப்படி திறக்கிறதும், அப்படி இவங்க ரெண்டு பேரும் அழுது போட்ட ஒரு சீன் இருக்கு.
ம்.
அது மிகப்பெரிய சீன்.
இல்ல, ரஞ்சித் அவர்கள் வந்து அ ரொம்ப நாளா அவரோட பயணப்பட்டிருக்காரு இல்லையா?
இல்லை, அதுக்கு தான் நான் வரேன். இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, நான் வந்து போன தடவை திமுக ஓட்டு போட சொன்னேன், நீ இதே மாதிரி போச்சுன்னா நான் வந்து சொல்ல மாட்டேன்.
ஆ. ம். ம். ஆ.
சரி, போன தடவை நீங்கள் ஆம்ஸ்ட்ராங் கூட நெருக்கமாக இருந்தீங்க, பிஜேபி கட்சியின் கொள்கையை நீங்கள் உள்வாங்கியவராக இருந்தீர்கள்.
ம்.
அப்போது நீங்கள் வந்து ஆம்ஸ்ட்ராங்கோட அவ்வளோ நெருக்கமாக இருந்திருக்கீங்க.
ம்.
ஆனால் கடந்த தேர்தலை பாரு, எங்களுக்கு தெரியாமல் நீ திமுக ஓட்டு போட சொல்லியிருக்கிற.
ம்.
ஆம்ஸ்ட்ராங் அந்த மாதிரி சொல்லலையே.
ஆமா. ஆம்ஸ்ட்ராங் இரு திராவிட கட்சிகளுக்குமே ஓட்டு போடாதீங்க அப்படிங்கிறத தான் சொன்னார்.
எங்கள் அப்பா என் தாத்தன் அந்த பண்ணையில் இருந்தான்.
ஆமா. ம்.
அந்த கூலி வாங்குறத கூட சம்பளத்தை கூட எங்கள் அப்பா எங்கள் அப்பா எங்கள் தாத்தாலாம் கூலின்னானுங்க.
ம்.
வெறும் துண்டை கட்டிக்கின்னு ஒரு வேஷ்டியை கட்டின்னு அங்கே போய் குனிஞ்சு நின்னாங்க.
ம்.
நாங்கள் அதெல்லாம் வேணான்னு இப்போ வந்துட்டோம்.
ம். ம்.
நீ வந்து பேண்ட் ஷர்ட் போட்டுக்கின்னு ஒரு பொக்கே எடுத்துக்கின்னு அங்கே போய் குனிஞ்சு எங்களை கொண்டு போய் விட்டுறியே அப்படின்னு நேரடியாக சொல்கிறார்.
ம். ம்.
அப்போது எங்களுக்கெல்லாம் வந்து ஆம்ஸ்ட்ராங் வந்து வந்து இந்த மாதிரி திமுக அந்த மாதிரி கட்சிகளுக்கு நம்ம ஓட்டு போடக்கூடாது, இந்தியாவை ஆள்வதே நமது இறுதி லட்சியம்னு சொன்ன கன்சிராம் பாதையில் நம்ம தனித்துவத்தை நாம் வந்து நிலைநாட்டணும்னு சொல்லிட்டு உனக்கு மட்டும் திமுகவுக்கு போய் நீ ஓட்டு போட சொல்ல சொன்னாரா?
ம். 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 ம்.
என்ன கதை இது? அப்போ இவர்கள் ஆம்ஸ்ட்ராங்கின் மீது பாசமாக இருந்தது ஒரு நடிப்பு மாதிரி தானே தோணுது.
இல்ல ஆ ஆ.
இல்லை, அவர் என்ன சொல்லியிருக்கணும், இதுக்கு தான் ஆம்ஸ்ட்ராங் வந்து இந்த திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போடாதுன்னு சொன்னாரு, அதையும் மீறி எங்கால கொஞ்சம் பேர் ஓட்டு போட்டான், அதுக்கு நாங்கள் இன்னைக்கு அனுபவிக்கிறோம் அப்படின்னு நீங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்.
ம். ம். அத முன்னாடியே சொல்லியிருந்தாரே.
ம்
ஆஹ் அதாவது இந்த மாதிரியான தலித் ஒரு தலைவரை பாதுகாக்க தவறிடுச்சு திமுக, நான் வந்து திமுகவுக்கு ஓட்டு போட்டவன் அப்படிங்கிற ஆதங்கத்துல நான் கேக்குறேன், உங்களுக்கு ஓட்டு போட்டதுக்கு நீங்க எங்களுக்கு இதான் பண்றீங்களான்ற மாதிரி ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருந்தாரு.
ஆமா, ஏமா அப்ப நீ கூட வந்து துரோகம் தானப்பா பண்ணியிருக்க ஆம்ஸ்ட்ராங்க்கு.
ம். ம்.
ஆம்ஸ்ட்ராங் வந்து தீர்மானமா சொல்றாரு, பொது வழியில பேசுறாரு, நீங்க வந்து இந்த மாதிரி திராவிட கட்சிகள் குறிப்பா திமுக
ம். சரி, இல்ல இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. அப்ப நீங்க வந்து எல்லாருமே அவங்க சார்ந்த அந்த பகுதியை சார்ந்த அவர் சார்ந்த அவருடைய ஆதரவாளர்கள்லாம் ஓட்டு போட்டிருந்தாவே அவர் ஜெயிச்சிருப்பாரு ஆம்ஸ்ட்ராங். அப்ப ஜெயிக்கலங்கிறப்பே தெரிஞ்ச விஷயம் தானே இது.
இல்ல, ஆம்ஸ்ட்ராங் அதை சொல்லலன்ற நான், அவர் கூடயே இருக்கிறேனே, அவர் கூடயே இருக்கிற, ஆனா ஆம்ஸ்ட்ராங் சொல்ற கொள்கைக்கு நேர் எதிராக நீ வந்து திமுக நான் ஓட்டு போட்டேன், எங்க ஆளுங்கெல்லாம் போட்டாங்க அப்படின்னு சொல்றதுல ஒரு முரண் இருக்குல்ல.
அவர் சொல்லல, அவர் தெரிஞ்ச விஷயம் தான். நண்பர்கள் எப்படி சார் விட்டு கொடுப்பாங்க? ம். ஆமா. ம். ம். சரி, ஒருவேளை அவரும் திருமாவளவன் மாதிரியான அதிகாரத்துல பங்கெடுக்கணும்னா சில விஷயங்களை விட்டு கொடுத்து கூட்டணி அமைத்துதான் ஆகணுங்கிற மாதிரியான விஷயத்த ஃபாலோ.
அப்போ எது அப்ப எப்படி ஆம்ஸ்ட்ராங் கூட நெருக்கமா இருக்க முடியும்? இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் நம்ம திருமாவளவன் அவர்களும் பார்த்தா பேசிப்பாங்க, ஏதாவது ஒன்று ரெண்டு நிகழ்ச்சியில.
கொள்கைகள் வேற இருந்தாலும் கூட்டணி அமையறது இல்லையா சார்? அதே மாதிரி திருமாவளவன் அவர்களே ஆம்ஸ்ட்ராங் எத்தனை மேடையில விமர்சிச்சிருக்காரு, ஒரு சீட்டுக்கும் ரெண்டு சீட்டுக்கும் அந்த திராவிட கட்சிகளோட கூட்டணி போவதான்னு பல்வேறு விமர்சனங்களை வச்சிருக்காரு.
ம் அப்பேற்பட்ட ஆம்ஸ்ட்ராங் ஏன் திருமாவளவனுக்கு ஆதரவு தரல?
ம்.
இப்படி வாங்கல.
ம்.
அப்போ அப்போ
இப்பதான் அதை எதிர்க்கிறாரு இல்லையா, அதனால ஆதரவு தரல.
இப்போ இல்லை, முதல்ல இருந்து அவர்கள் வந்து அந்த கொள்கையில் இருக்கிறது தான் இந்தியாவை ஆள்வதே இறுதி லட்சியம்.
ம், முன்னாடி. ம். ம்.
எல்லா துன்பங்களுக்கும் சாவி வந்து அரசியல் அதிகாரம், அது ஓட்டு மூலியமாக தான் கிடைக்கும், அதை நம்மை நாமே ஆண்டு கொள்வோம்னு அவங்க அந்த பிஎஸ்பி பாலிசியில் இருக்காங்க.
ம். ம். ஆமா. ஓகே.
அப்போது உண்மையிலே இவங்களுக்குள்ள ஒரு உடன்பாடு இருந்தால், சரி நம்ம அண்ணன் தானே, அவருக்கு வந்து ஓட்டு போடுங்க, அவர் சொல்கிற அவர் கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லியிருக்கலாம்ல.
ம். ம். ம்.
இப்போ வந்து நீங்கள் சிதம்பரத்தில் திருமாவளவன் நின்னாரு, பிஜேபி நின்று இது பிஎஸ்பி நின்னுதா இல்லையா?
ம்.
விழுப்புரத்தில் நின்னுதா இல்லையா?
சார் அது வேற கட்சி, இது வேற கட்சி. ஆ.
அப்போது கொள்கை வேற இல்லை.
ம்.
அப்படி இருக்கிற போது நீ கூட, நான் சொல்கிற அலிகேஷன், நீ ஆம்ஸ்ட்ராங் கூடயே இருந்த, அந்த மரணத்துக்கு வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து கடைசியாக முடிக்கிற வரை நீ அழுது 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 தீர்த்த.
ம். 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 ம்.
அப்படி இருக்கிற நீ திருமாவளவன் அதை செய்யலாம், திருமாவளவன் தள்ளி இருக்காரு, நீ ஒன்னா இருக்கிற, ஒன்னா இருக்கிற நீ ஆம்ஸ்ட்ராங் ஒன்ன சொல்றாரு, அதுக்கு நேர் எதிராக நீ வேற ஒன்று சொல்லியிருக்கிற.
ம். ம். ம்.
நாங்கள் ஒன்றும் திமுக விட ஒன்றும் எதிர்பார்த்தோம் அப்படின்னு நீ சொல்ற.
ம். ம்.
திமுக நமக்கு எதிராக இருக்கணும்னு நம்ம சொல்றோம், ஆம்ஸ்ட்ராங் சொல்றாரு.
ம்.
அப்போ இன்றைக்கு இந்த அரசு ஆம்ஸ்ட்ராங் மரணத்தில் முதல்ல ஆம்ஸ்ட்ராங்கை ஒரு ரவுடியா சித்தரிக்க பார்த்தாங்க.
ம்.
இது வந்து கேங் வாரு, அவங்க அவங்கள போட்டாங்க, அவங்க இவங்கள போட்டாங்க, இவங்க இவங்கள போட்டாங்க அப்படின்னு அதை குறுக்க பார்த்தாங்க.
ம்.
உடனே தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாரையும் என்னையா ரவுடின்னு எங்களை சித்தரிக்கிற அப்படின்னு உடனே ஆருத்ரா கோல்டு அப்படின்னு ஒரு விஷயத்த கொண்டு வந்தாங்க.
ம்.
உடனே அவர்களுக்கு வேண்டிய நபர்கள்லாம் வைத்து ஐயாயிரம் கோடியை பங்கு போடுவதில் பிரச்சனை அப்படின்லாம் பேச வச்சாங்க.
ம்.
அப்போ இந்த தரப்புல இருந்து அவர் ஏழை பாழைகளுக்கு காசு வாங்கி கொடுத்துருப்பாரு, அப்படியே ஆருத்ராவில் ஏதாவது பிரச்சனை இருந்திருந்தா நீ நடவடிக்கை எடுத்துருக்க வேண்டியதானே.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் ஐயாயிரம் கோடி நீ வாங்கி கொடுத்ததா சொல்றீங்க, யாருக்கு யார் வாங்கி கொடுத்தா உங்களுக்கு எப்படி தெரியும்?
ம்.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொலை செய்வதற்கு இல்லை ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடியை ஒருத்தங்கிட்ட மிரட்டி கேட்டாரு அப்படின்னு ஒரு பிரபல பத்திரிகையாளர் எல்லா சேனல்லையும் பேசுறத.
ம். பல்வேறு கதைகள் சொல்லப்படுது.
அப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி யாரை யாரை மிரட்டினார் சொல்லு?
ம்.
இந்த கொலைக்கு பின்னால் இன்னொருத்தர் இருக்காருன்னு ஒரு ஆள் சொல்றான்ல, ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடின்றான், ஐம்பது கோடின்றாங்க.
ம்.
அவரை கூட்டு விசாரணை பண்ணிட்டு தானே.
ஏன் அவரு சொல்றாரு? இல்ல மக்களுக்குமே வந்து அதுல அந்த வீடியோ வெளியிட்டதுக்கு அப்புறம் தான் அந்த வீடியோல ஓடக்கூடிய பார்க்கக்கூடிய அந்த உருவ அமைப்புகளுக்கும் போட்டோல பார்க்கக்கூடிய அந்த உருவ அமைப்புக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருந்ததுனால அந்த ஒரு கருத்து வந்துச்சு. இப்ப என்ன, இப்ப லாஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னா, பதினஞ்சு பேர் ஏற்கனவே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதையும் தாண்டி தினம் ஒருத்தர், மலர்கொடின்னு ஒரு பெண் தாதா, அதுக்கு அட்வொகேட்டும் கூட அவங்க, அதற்கு பிறகு இப்ப அஞ்சலையில வந்து நிக்குது. அஹ் இவங்களை பத்தி அஞ்சலைன்னு சொல்றாங்க, அவங்க ஒரு பெண் தாதா பாஜகல இருந்தாங்கன்னு சொல்றாங்க. ஆனா இந்த வழக்குல திமுக, அதிமுக, பாஜக, அதே மாதிரி பாமக எல்லா கட்சிகளுடைய நிர்வாகிகளுமே சம்பந்தப்பட்டிருக்காங்க. அது அடுத்த விஷயம். இந்த அஞ்சலை யாரு?
நீங்கள் பொதுவாகவே ரவுடிகள் வந்து ஒரு கட்சிக்குள்ளே வந்துட்டு அவன் ரவுடி ஆகிறது இல்லை.
உம் ரவுடியான பிறகுதான் கட்சி.
ஏற்கனவே ரவுடியான பிறகு தான் அவனுக்கு கட்சியில் ஒரு ஆஃபர் கிடைக்கும், இல்லை கட்சியில் அங்கே போனோம்னா ஒரு பொறுப்பு கிடைக்கும்னு போகிறாங்க.
ஆமா.
அப்போ இதில் பலதரப்பட்ட மக்கள் சேர்ந்துருக்காங்க.
ம் ம்
இன்றைக்கி ஃபஸ்ட்டு மலர்கொடின்னாங்க.
ம்
நீங்கள் மலர்கொடி விஷயத்தில் கூட அந்த மயிலை சிவகுமார் கொலை வழக்கில் அவங்க சன் மகன்கள்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க.
ம் மகன் ஆமா.
நீங்கள் அந்த கொலை வழக்கை பார்த்தீங்கன்னா நம்ம அசோக் நகரில் தான் அது நடந்தது பக்கத்தில்.
ம். ஆமா.
அது அது அந்த சம்பவம் நடந்த இடத்துலேருந்து அப்படியே கண்டினியூஷனாக வந்து அந்த சிசிடிவி காட்சியை காட்டுவாங்க.
ஆமா, ஓடி போறது, வண்டியில ஏறுறது,
ஏறுறது காட்டிட்டு கடைசியில் ஒரு இடத்துல போய் அவங்க வந்து ஒரு இடத்துல பதுங்கி உட்காருவாங்க, ஒரு ஆஃபீஸ் ஆண்ட.
ம். ம்.
அது வரைக்கும் சிசிடிவி எடுத்தாங்க, எடுத்து காட்டினாங்க.
ம்.
சரி, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஓடுறதை காட்டினீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க, என்கவுண்டர் பண்ண அன்னைக்கே ஏற்கனவே ஒரு வீடியோவை என்னெல்லாம் எடிட் பண்ணி பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருந்தீங்க. என்கவுண்டர் பண்ண உடனே வந்து அவனை வந்து கொடூர கொலை குற்றவாளியாக சித்தரிக்கிறதுக்காக ஒரு வீடியோவை போட்டு இவன் தான் முத வெட்டு வெட்டினா, மரண வெட்டி இவன் தான் வெட்டினா அப்படின்றத காட்டினீங்க.
ம்.
சரி, நீங்கள் முதல்ல இங்கேருந்து ஓடுறான்ல, அதுக்கப்புறம் அவன் எங்கே போனான்?
அந்த தெருமுனையில ரெண்டு பக்கமா பிரிஞ்சதா சொல்றீங்க. பிரிஞ்சு மெயின் ரோட்டுக்கு எங்கேயோ போயிருப்பான்ல.
இல்ல, அவர் வீட்டிலேயே புதிதாக கட்டக்கூடிய வீட்டிலேயே இரு முனையிலுமே சிசிடிவி கேமரா வச்சிருக்காங்க.
சரி, அது கூட நீங்க சொல்றீங்க போலீஸ் வந்து சிசிடிவி போலீஸ் சிசிடிவி வந்து ஒர்க் ஆகல அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ஆனா அதை கூட இன்னும் வெளியில ம்.
சரிப்பா, அந்த தெருவில் ஒர்க் ஆகலப்பா, சென்னை முழுக்க ஒர்க் ஆகல, அவன் நாலு மணி நேரம் எங்க டிராவல் பண்ணான் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை.
ம். ம். ம்.
ஏன் இதை போலீஸ் இது வரைக்கும் வெளியே இல்லை? நீங்கள் ஈஸியாக நீங்கள் எடுத்துடலாம்ல. நீங்கள் உங்கள் சிசிடிவிலேருந்து எடுக்கலாம், ப்ரைவேட் பார்ட்டியோட போய் கூட யோ எடையா காட்டியானா காட்டத்தானே போகிறாங்க.
ஆமா. ம்.
அப்போ அதுக்கான கண்டினியூவேஷன் உங்ககிட்ட இல்லை.
ஆமா.
ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அண்ணா நகரில் போய் அவங்க சரண்டர் ஆகிட்டாங்க.
ம்.
சரி, அண்ணா நகர் வரைக்கும் அவங்க எங்கெங்கே போனாங்க அதை காட்டுங்க, நம்பகத்தன்மை வரும்.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் அந்த முதல் அந்த வீடியோவிலேயே ஓடியாரம் ஒரு மாதிரியாக இருக்கிறான், இது சரண்டர் ஆகணும்னு பார்த்தா பாவம் ஈன பாவையாக இருக்கான், இவெல்லாம் நடப்பானா ஓடுவானான்னு கூட தெரியல.
ம். ம்.
அப்பேற்பட்ட ஆட்களை நீங்கள் காட்டினீங்க. ஒரு ஒரு ரெண்டு பேரும் ஒன்றா அதில் இருந்திருக்கலாம், அதை வந்து வழி நடத்துறதுக்கு ஒரு ரெண்டு பேர் இருந்திருக்கலாம்.
ம்.
அப்போ மற்ற பசங்களாம் சின்ன சின்ன பசங்களாக இருக்காங்க, நீங்கள் காட்டுறவங்களாம் பார்த்தா நாடி சத்தவனாக இருக்கிறாங்க.
ம்.
அப்போ அதை வந்து ஒரு டவுட் வருது வருது அந்த டவுட்டை தொடர்ந்து திருவேங்கடம் என்கவுண்டர். ஏங்க, திருவேங்கடம் ஒரு ஆளுங்க, போலீஸ் ஒரு குறைஞ்சது ஒரு பத்து இருபது பேர் போயிருப்பாங்களே.
ம்.
பத்து இருபது பேர்னா பத்து இருபது ட்ரெயின்டு பீப்புள், சண்டை கராத்தே அது இது, ஒரு அக்யூஸை எப்படி பிடிக்கணும், சைக்காலஜியாக அவன் என்ன நினைப்பான், எல்லாத்தையும் ட்ரெயின்டு பண்ண ஒரு பத்து இருபது பேர் போகிறீங்கள.
ம். ம்.
ஏன் அவங்க இருபது பேர் ட்ரைனிங்கும் ஒரு ஆளுகிட்ட தோற்று போச்சா? யூரின் போனால் ஓட்டான், இது நம்ப முடியலையே.
ம்.
சரி, ஓடினவன் ஏதோ கரெக்டாக போய் ஒரு இடத்துல ஒரு ஷீட்டில் இருந்தான், ஒரு ஒரு கொட்டாயில் இருந்தான். நேராக நாங்கள் போனோம், அவர் துப்பாக்கிறதுக்கான நாங்கள் சுட்டோம். அப்போது இது முன்னுக்கு பின் இப்படி இருக்குது. அப்போது இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, இல்லைப்பா இந்த விசாரணை கொஞ்சம் சரியில்லை மாதிரி தான் தோணுது அப்படின்னு ஒன்று. ஒரு நாளைக்கு ஒருத்தன் ரெண்டு பேர், ஒரு நாளைக்கு ஒரு பிரபல ரவுடி, இந்த ரவுடிக்கு தொடர்பு, அந்த ரவுடிக்கு தொடர்பு, ஒரு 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 நாலு லட்ச ரூபாயை கொடுத்தாங்க, உடனே நாலு பார்சல் நாலு வெடிகுண்டை கொடுத்தாங்க.
ம். ம்.
அதுவும் வந்து ஹைகோர்ட் உள்ள அம்பேத்கர் சிலை கீழே வச்சு தான் கொடுத்தாங்க.
ம்.
இப்படிலாம் வந்து இன்றைக்கு டெய்லி ஒரு கதையாக போலீஸ் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அப்போ இன்னைக்கு ஆல்மோஸ்ட் சென்னையில் ஆரம்பித்த இந்த படுகொலை விசாரணை தூத்துக்குடி வரை போயிடுச்சு.
ம்.
இன்னும் கேட்டால் மலேசியா வரைக்கும் போயிடுச்சு. அவர் மலேசியாவில் இருக்காரு. அவர் பேர் வந்து சம்பவ செந்தில் தான், எஸ்எஸ்ன்னுவாங்க.
ஆ. ம்.
சம்பவ செந்தில்லாம் கொஞ்சம் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கரெக்டாக ஸ்கெட்சு போட்டு சம்பவத்தை கரெக்டாக செய்வார்.
ம்.
அதால் அவர் சம்பவ செந்தில். அதை எல்லாரும் ஏதோ சம்பவ செந்தில் சம்பவ செந்தில் ஏதோ அவங்க அவங்க இஷ்டத்துக்கு ஒரு பேரை வைக்கிறாங்கன்னு வச்சுங்க.
ம். ஓகே.
அப்போது இன்றைக்கு இதை இதுலேருந்து என்ன தோணுதுன்னா, வெறும் ரவுடிகள் கூடாரத்தில் நடந்த சண்டையில் ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டார் அப்படிங்கிறத நிலைநிறுத்துவதற்காக வெறும் ரவுடிகளை சுற்றி சுற்றியே இந்த விசாரணை போகுதுன்னு தான் நான் பார்க்குறேன்.
ம். ம்.
எல்லாரும் அப்படி தான் சொல்கிறாங்க.
ஓகே. ஓகே.
அப்போது நீ போலீஸ் வந்து உன்னை சொல்லுது, வெளியில பேசுறவங்க வேற ஒன்று சொல்றாங்க.
ம்.
அவங்க ஒரு ரெண்டு பேரை இவங்க இவ இவர் தான் இவரோட கை இதில் இருக்குன்றாங்க, இல்லை இவருக்கு தெரிஞ்சு இது நடக்கும்னு சொல்றாங்க.
ம்.
அதை பத்தி நீங்க ஒண்ணுமே பேசவே மாட்டீங்களே.
ம்.
பெரும்பான்மையான மக்கள், சாதாரண மக்கள், ஏழை எளிய மக்கள், அவர் கூட இருந்தவங்க, பார்த்தவங்க, அக்கம் பக்கம் இருக்கிறவங்கலாம் இதுல என்னென்ன விஷயங்கள் கூட நடந்திருக்கலாம் அப்படின்ற போது அந்த தொனியில விசாரணை போக மாட்டேங்குது.
ம். ம்.
வெறும் ரவுடிகளோடவே சுத்தி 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 நிற்கிற போதுதான் இதில் ஏதோ இது ஒரு ஒரு சித்தாந்த படுகொலையாக இருக்கலாம், அதை இந்த விசாரணை பண்றவங்க மறைக்கிறாங்களோ என்ற ஒரு சந்தேகம் இயல்பா மக்கள்கிட்ட வருது.
சந்தேகம். ம். ம். ம்.
அப்படி இருக்கிற போது உடனே இல்லை இல்லை இந்த கொலைக்கு காரணம் பிஜேபி அப்படின்னு நிறுவ வேண்டிய அவசியம் என்ன?
ம். ம்.
விசாரணை போட்டுமே.
கடைசியில வந்து அஞ்சலை கிட்ட தானே நிக்கிறாங்க. அவங்க தான் பணம் டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்காங்க.
இப்போ சம்பவ செந்தில்னு சம்பவ செந்தில் சரி
அவங்களுக்கு கொலை செய்வதற்கான காரணங்கள் இருக்கிறது. மலர்கொடி அஞ்சலைக்கான காரணங்களும் கொஞ்சம் எடுத்துக்கொள்ற மாதிரி.
சரி அஞ்சலிக்கும் வந்து மலர்கொடிக்கும் ஆம்ஸ்ட்ராங்கும் என்ன நேரடி தொடர்புன்னு?
உம் நேரடி தொடர்பு இல்ல.
ஆ
அவங்க ஆற்காடு சுரேஷுடைய மனைவி அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அஞ்சலைக்கும் ஒரு ஸ்டோரி சொல்றாங்க.
ம் அப்போ இவங்க வந்து ஆற்காடு சுரேஷின் மூன்றாவது மனைவி ஒரு ஐம்பது கோடி ரூபாய் செலவு பண்ற அளவுக்கு வெல்டுவா இருக்காங்களா?
இல்ல ஐம்பது கோடி ரூபாயெல்லாம் காவல்துறை சொல்லலையே, இவங்க பேசுறவங்க தானே சொல்லிட்டு இருக்காங்க.
ம் ம் சரி.
ம்.
அப்போ இப்போ சரண்டருக்கு பத்து கோடி அப்படின்னு ஒரு பேச்சு சொன்னாங்க இல்லையா?
ம். ம்.
வந்து இதில் வந்து ஆற்காடு சுரேஷின் ஆட்கள் வந்து அந்த பெயரை தாங்கள் எடுத்துக்கொள்வதற்கு இப்போ கேஸ்காரன்னு வாங்க.
ம். ஆமா ஆமா ஆமா.
இயல்பாக சொன்னால் செய்யறது ஒருத்தனாக இருக்கும், கேஸ்காரன் ஒருத்தனாக இருப்பான். அப்போ நீ கேஸ் எடுத்தீங்கன்னா நான் எனக்கு வந்து பத்து கோடி ரூபா கொடுக்குறோம்ப்பா, நீங்கள் கேஸ் எடுத்துக்க மாட்டேன்னு ஒரு பேருக்காக கேஸ் எடுத்துக்கினேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
சரி, இப்போ அஞ்சலியோடு நின்றுச்சா இந்த சம்பவம் செஞ்சிருந்தாங்க. அப்புறம் சிறையில் ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து ஆமாம் அவருன்னாங்க.
ஆமா, பிரபல தாதா அப்படின்னு சொல்றாங்க.
அப்போது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ரவுடிகளையும் சேர்த்து இணைந்து ம்
இணைந்து இவங்க பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல இன்னொரு விஷயம், அடுத்த கேள்வி என்னன்னா, புழல் சிறையில இருந்தும் வேலூர் சிறையில இருந்தும் கம்யூனிகேட் பண்ணி இந்த சம்பவத்தை பண்ணிருக்காங்க பிரபல தாதாக்கள் சிறையில இருக்கக்கூடியவங்கள் அப்படிங்கிறாங்க. அப்ப அங்க ஒரு கேள்வி வருது, இப்ப வெளியில இருக்கிற இத்தனை தாதாக்களையுமே நாலு கொலையில சம்மந்தப்பட்டிருக்காங்க, ஆறு ஏழு கொலையில சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஒரு கொலையில கூட ஆதாரத்தை நிரூபிச்சு அவங்களுக்கு தண்டனை வாங்கி தர முடியலையா காவல்துறையால? ஒரு கேள்வி. சிறையில இருந்து இவ்வளவு கம்யூனிகேட் பண்ணி ஒரு கொலையே பண்ற அளவுக்கு ஒரு மாநில தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் கொலையே பண்ற அளவுக்கு கம்யூனிகேட் பண்ற நிலைமையில தான் சிறை இருக்கிறதா? ரெண்டாவது கேள்வி.
சிறை இருக்கிறதா என்பதை காட்டிலும் சிறை நிர்வாகம் வேறு, இந்த காவல்துறை நிர்வாகம் வேறு, அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் வேறு, இது அட்மினிஸ்ட்ரேஷன் வேறு, ஒரே குடையின் கீழ் வந்தாலும் இப்போ தமிழ்நாட்டில் ரவுடிகள் ஒழிப்பு பிரிவுன்னு ஒன்று இருக்குது.
ம். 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 ம்.
அவங்களோட வேலை ரவுடிகளோட, அதாவது நேமுடு இந்த ரவுடிகள் இருக்காங்க இல்லையா, அவங்கள கண்காணிக்கிறது தான் அவங்களோட வேலை.
ம். ம்.
அவன் எங்கே போகிறான், அவன் அடுத்த கட்ட பிளான் என்ன, அதை எப்படி தடுக்கிறது அப்படின்லாம் அவங்களோட பிளான்.
ஓகே.
ஏன் இப்போ இன்னைக்கு வந்து இவர் அங்கே கான்டாக்ட் பண்ணார், இவர் இங்கே கான்டாக்ட் பண்ணார், இவர் அக்கௌண்ட்டில் காசை போட்டார், அப்படியெல்லாம் இன்னைக்கு சொல்கிறீங்கல்ல, இதையெல்லாம் பார்க்க வேண்டியது தானே உங்களோட வேலை.
ம். ம். ம்.
ஏன் அந்த அந்த வேலை ஏன் நடக்கலை?
ம்.
இல்லை நடக்கலையா, நடக்க போகிறது தெரிஞ்சும் கண்டுக்காம இருந்தீங்களான்னு ஒரு இயல்பா எல்லாரும் கேள்வி கேட்குறான்.
ம்.
ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு வந்து உயிருக்கு வந்து இந்த மாதிரி அச்சுறுத்தல் இருக்குது.
ம்.
இப்போ சொல்கிறாங்கல்ல, ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து அந்த ஆற்காடு சுரேஷ் கொலையில் இவருக்கு தொடர்பு அப்படின்னு இன்னைக்கு எல்லாம் வெளிப்படையாக இன்னைக்கு நிறைய பேர் கூடவே இருந்த மாதிரி பேசுகிறான்.
ம். ம். ம்.
அப்படி தொடர்பு இருக்கிற போது இவரால் இவருக்கு உயிருக்கு ஆபத்து இருக்குன்ற மெசேஜும் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்ல.
ம்.
அப்போ நீங்க ஏன் வந்து அவரை பாதுகாக்க தவறிட்டீங்க?
ம்.
இல்லை சிறையில் பிடிச்சி போடுங்க, அதில் அக்யூஸ்டுன்னு இவர் நீங்கள் நம்பினீங்கன்னா அதற்கான ஆதாரம் இருந்தால் அவரை சிறைக்குள்ள நீங்கள் அனுப்பியிருக்கணும்.
ம்.
அப்போ நீங்கள் என்ன, இல்லை இல்லை பரவாயில்ல, அவர் ஒரு அம்பேத்கர் இயக்க தலைவர், அவர் கொலை பண்ணால் கூட பரவாயில்ல, அவர் வெளியில் இருக்கட்டும் அப்படின்னு விட்டீங்களா? எப்படா சிக்குவான் அம்பேத்கர் இயக்கம் நடத்துகிறவன் பார்க்குறவங்க தானே அரசு. அதுவும் உங்களுக்கு எதிரான சித்தாந்தத்தை கொண்டவர் ஆம்ஸ்ட்ராங்.
ம்.
அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி அவரை விட்டுருப்பீங்க? இந்த மாதிரி அவர் உண்மையிலே இன்வால்வ் ஆகி இருந்தால் நீங்கள் எப்படி அதை விட்டுருப்பீங்க?
ம். ம்.
அப்போது இன்னைக்கு என்ன சொல்றாங்க, இல்லை நாங்கள் ஏற்கனவே மூணு தடவை வந்து அவரை வந்து வான் பண்ணிட்டோம்.
ம்.
வான் பண்ணுறது மட்டும் இவங்க வேலை இல்லை.
அப்படிலாம் இல்லைன்னு கமிஷனர் கூட சொல்லியிருந்தார். இதெல்லாம் வந்து பொய்யான செய்தி அப்படின்னு.
இல்லை நான் அது குறித்து விசாரிக்கிறேன்னாரு, விசாரிக்கிறேன்னு தான் சொன்னார்.
ம்.
அது இல்லைன்னு சொல்ல, இல்லை நான் புதுசாக வந்திருக்கேன், நான் அது குறித்து விசாரிக்கிறேன்.
ம்.
நீ விசாரிக்கிற விசாரிக்கிறதெல்லாம் இருக்கட்டுங்க, இதை விசாரிச்சிருக்கணும், அதுக்கு தான் போலீஸு.
ம். ம்.
இப்போ இந்த மாதிரி இயக்க தலைவர்களை கண்காணிப்பதற்கு எதுக்கு சென்னையில் ஐஎஸ்ன்னு ஒன்று இருக்குது, மப்சல்ல எஸ்பிசிஐன்னு ஒன்று இருக்குது.
ம். ம்.
இப்போ இந்த மாதிரி இயக்க தலைவர்களின் மூமெண்ட்டை வாட்ச் பண்ணுறது தானே உங்கள் வேலை.
ம்.
இந்த மாதிரி ஒரு த்ரிட்டன் இருக்கிற போது நீங்கள் ஏன் அவரை பாதுகாக்கலை?
சரி.
அவருக்கு ஏன் ஒரு பாதுகாப்பு தர்றதை நீங்கள் தவிர்த்துட்டீங்க?
ஓகே.
அப்போ இப்போ கிரிமினல்ன்றீங்க.
ம்.
அப்போ கிரிமினல் இருந்தால் ஒன்று உள்ளே இருந்திருக்கணும், தலைவர்னா வெளியே இருந்திருக்கணும். தலைவருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சிக்கல் இருக்குன்னா அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கணும்.
பாதுகாப்பு கொடுத்துருங்க. ஓகே.
அப்போ இது எல்லாமே எல்லாருக்கும் தெரிந்து கூட நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு.
ம். சரி, ஓகே. இவ்ளோ லென்த்தா இப்படி ஒரு சம்பவம் வந்து ஒரு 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 மாநில தலைவர், தேசிய கட்சியினோட மாநில தலைவர் அப்படிங்கிறதையும் தாண்டி பல்வேறு அவர் இறப்பிற்கு பிறகு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுது. பல்வேறு நபர்களை அதுல சம்பந்தப்படுத்தி நீங்க சொல்ற மாதிரி அஹ், தமிழகத்துல இருக்க அனைத்து குற்றவாளிகளுமே சேர்ந்து, தாதாக்கள் சேர்ந்து அவரை தீர்த்து கட்டின மாதிரி எல்லாம் அஹ், நடக்குது. இதெல்லாம் நமக்கு ஆதாரத்தோட யா- காவல்துறையினரோ இல்ல யாரோ சொன்னாதான் நமக்கு தெரிய வரும். அது வரைக்கும் நம்ம இதை பேசிட்டு தான் இருக்க போறோம். இப்படி இதுக்கு முன்னாடி தமிழகத்திலேயோ இல்ல வேற எங்கேயாவதோ ஒரு மா ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் கொல்லப்பட்டிருக்கிறாரா கொடூரமாக அப்படின்னு ஒரு கேள்வி.
இல்லை, நீங்கள் இப்போ ஒரு நம்ம பசுபதி பாண்டியன், சின்ன சின்ன பொறுப்பாளர்கள் கொல்லப்படுவது தென் மாவட்டத்தில் இயல்பு.
ம். ம்.
மிகப்பெரிய அரசியல் படுகொலைன்னா பசுபதி பாண்டியன்.
ம்.
அந்த மாதிரி பல தலைவர்கள், அதாவது சுயமாக நிற்கிற தலைவர்களுக்கு இங்கே பாதுகாப்பு சிக்கல் என்பது ஆரம்பத்திலிருந்தே இருக்கு.
ம். ம். ஓகே.
யாரையாவது சார்ந்து இருக்கணும், அப்படி இல்லை ஏதாவது ஒரு ஆளுங்கட்சியோடு சார்ந்து இருந்தால் அவர்களை அண்டி பிழைத்துக் கொள்ளலாம் என்கிற நிலை தான் இன்னைக்கு வந்து தமிழகத்தில் இருக்கு.
சரி. ஜான் பாண்டியன் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாரு. ஆஹ் என்னை போன்ற இயக்க தலைவர்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்கிறது, பயமாக இருக்கு, உயிர் பாதுகாப்பு வேண்டும் எனக்கு, சீமானுக்கு, திருமாவளவனுக்கு அப்படின்னு பேசியிருந்தாரு.
ம் இப்போ ஜான் பாண்டியன் அவர்களை யாரும் வந்து தேவர் சமூகத்திலிருந்தோ இல்லை நாடார் சமூகத்திலிருந்தோ இல்லை பறையர் சமூகத்திலிருந்தோ யாரும் அவரை எதிரியாக பார்க்கல.
இதை எப்படி பாக்குறீங்க? ம். ஓகே.
சொந்த தேவேந்திர குல சமூகத்திலிருந்து தான் அவருக்கு பல எதிர்ப்புகள். ஏற்கனவே அவர் வீட்டில் வந்து சில சம்பவங்கள்லாம் நடைபெற்றது.
ம்.
அதால் இன்டீரியரான சில விஷயங்கள் அவருக்கு இன்னைக்கு எதிராக மாறி நிற்கிறது.
ம்.
அதன் அடிப்படையில் அவர் சொல்லியிருப்பார்.
ம். நன்றி சார், நன்றி. நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. அடுத்து இந்த ஆம்ஸ்ட்ராங் அப்டேட் முடிவுல யார் குற்றவாளி நமக்கு தெரிய வருதுன்னு பார்க்கலாம். அப்போ சந்திக்கலாம். நன்றி.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.